இங்க நம்ம ஹீரோ ஒரு யூனிவர்சிட்டியில இருக்கிற லைப்ரரியில உட்காந்து ஒரு புக்கை படிச்சிட்டு இருக்காரு. இப்ப யதார்த்தமா அந்த இடத்துக்கு அந்த லைப்ரரியோட இன்சார்ஜ் வந்துடுறாரு. பார்த்த உடனே, யார் நீ புதுசா இருக்க, நீ இந்த யூனிவர்சிட்டி பையனே கிடையாது, அவுட் சைடுக்குலாம் இங்க இடம் இல்ல, என்ன புக்கு படிக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்தா அது ஒரு ஃபாரின் ஜேர்னலா இருக்கு. இந்த புக்கை படிக்கிறதுலாம் ஒரு தகுதி இருக்கு, அந்த தகுதி உனக்குலாம் இல்ல, முதல்ல இந்த லைப்ரரி விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஸ்டாஃப கூப்பிட்டு விட்டுறாரு. இந்த புக்கை நீ ஃப்ரீயா படிக்கணும்னா உன்னுடைய ஆர்டிகல் இந்த புக்ல ஒண்ணு வரணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதை கேட்க நம்ம ஹீரோவும் இது வரைக்கும் யாருமே சால்வ் பண்ணாத ஒரு ஈக்குவேஷன் எடுத்து சால்வ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எப்படியும் ஒரு வழி அதுக்கு ஆன்சருமே கண்டுபிடிச்சிடுறாரு. அதை எழுதி இப்ப லண்டனுக்கு அனுப்புறாரு. இப்ப அவங்களும் அந்த ஆர்டிகல் அந்த புக்ல போட்டு இவரோட நேமையுமே அது கூட சேர்த்து போடுறாங்க. அதனால நம்ம ஹீரோக்கு கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு வாய்ப்புமே கிடைக்குது. இதை தெரிஞ்சுக்கிற நம்ம ஹீரோட அப்பா அவ்வளவு சந்தோஷப்படுறாரு. ஆனா கேம்பிரிட்ஜ்ல போய் படிக்கணும்னா நிறைய காசு செலவாகும்னு சொல்லிட்டு அவர் வாலண்டியரா இப்ப ரிட்டையர்மெண்ட்மே வாங்கிடுறாரு. இப்ப ரிட்டையர்மெண்ட் வாங்கின காசுமே பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு அரசியல்வாதி கிட்ட போயிட்டு ஹெல்ப் கேட்டா அவர் மேடையில பேசுற மாதிரி சம்மந்தம் இல்லாம ஏதேதோ பேசிட்டு இவங்க சமாளிச்சு வெளியே அனுப்பிச்சிடுறாரு. காசு ரெடி ஆகலன்ற மன உடைச்சல்லையே அவங்க அப்பா அன்னைக்கு நைட்டே இறந்து போயிடுறாரு. கடைசியில குடும்பத்தை பாத்துக்க யாருமே இல்லைன்றதால நம்ம ஹீரோ இப்போ அப்பளம் வைக்க போயிடுறாரு.